அன்பு உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் அஸ்லம். ஷேக் தாவூத் சார் டீமில் ஒன் ஆஃப் the விபியாக இருக்கேன். Champ twenty twenty five level one program இன்றைக்கி நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சாம்ப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம இந்த இயர் ஃபஸ்ட் ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணுறது என்ன பர்பஸ்க்காக அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய சக்ஸஸை பார்த்துருக்கோம். ரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டி வந்து தன்னுடைய முதல் ஆஹ், ஆஹ், சரித்திர வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்கு. அதை நம்ம வந்து கொண்டாடுறதுக்கான ஒரு விழா தான் வந்து சாம்ப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய லேஅவுட், அதாவது சிம்பிளாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரொமோட்டர் வந்து போய் ஒரு லேஅவுட் எடுக்கிறாங்கன்னா not more தென் ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கரில் எடுப்பாங்க. நம்ம எடுத்திருக்க லேஅவுட் வந்து இருபத்தெட்டு ஏக்கர் பிளான். இருபத்தெட்டு ஏக்கரில் பத்து ஏக்கருக்கு இரநூத்தி இருபத்தாறு பிளாட்டு போட்டு அதில் கிட்டத்தட்ட நம்ம ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் பிளாட்ஸை சேல் பண்ணிட்டு இப்போ கிட்ட not more தென் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. Almost done. So second phase extension போகுது. இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் அதுவுமே நம்ம தான் பண்ண போகிறோம் எயிட் ஏக்கர்ஸ்க்கு. சரி, ஓகே, இதை தாண்டி அந்த லேஅவுட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சக்ஸஸ் கொண்டாடுறோம். அந்த லேஅவுட் என்ன மாதிரி லேஅவுட் அப்படின்றது நமக்கு ஒரு ஐடியா வேணும்ல, அதை பற்றி நான் ஒரு ப்ரீஃபாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. This is not just layout. ஒரு லேஅவுட் இருக்கும், நாலரை ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இருக்கும். பிளாட்டை காட்டுவாங்க, சார் இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு விற்றுட்டு ஆறு மாதம் கழிச்சு போய் அந்த லேஅவுட்டை பார்த்தீங்கன்னா உங்கள் பிளாட்டை நீங்கள் உட்காந்து தேடணும், ஃபுல்லாக காடாக கிடக்கும். ஆனால் இந்த லேஅவுட் என்னென்னா ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ், ஒரு ப்ராப்பர் அஷூரன்ஸோட கொடுக்குற லேஅவுட். இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, it's kind of concept community. ஒரு கான்செப்ட் கம்யூனிட்டி மாதிரி இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு ஏக்கரில் ஒரு நாலரை ஏக்கரை டெவலப்பரே ஹோல்ட் பண்ணி ஒரு ரெசார்ட் கம்யூனிட்டி உள்ள இன்பில்டாக டெவலப் பண்ணுறாங்க. அந்த ரெசார்ட் கம்யூனிட்டியில் almost forty plus wooden houses, means ஒரு ப்ரீமியம் வில்லா வில்லாஸ் வந்து ரெசார்ட்ஸாக டெவலப் பண்ணுறாங்க. அதில் டென் ப்ளஸ் வில்லாஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட் ரெசார்ட்ஸாக டெவலப் பண்ணுறாங்க, இன்பில்ட் ஸ்விம்மிங் பூலோட. அது இல்லாமல் உள்ள வந்து rock fountain, five thousand square ஃபீட்டுக்கு swimming pool, food court, இது எல்லாமே உள்ள டெவலப் பண்ணுறாங்க. மீன்ஸ் இது ஒரு கமர்ஷியல் ஸ்பாட்டாக மாறப்போகுது. ஓகேங்களா? இந்த செக்மெண்ட்ல அச்சரப்பாக்கம் செக்மெண்ட், மேல்மருவத்தூர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லாட்ஜஸ் அதிகம், ஒரு ப்ரீமியம் கமர்ஷியல் ரெசார்ட் ஸ்பாட் இல்லவே இல்லை. அதை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறது நம்மளோட டவுன்ஷிப்ன்றதை நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, இதை டெவலப் பண்ணுறது மூலமாக நம்மளோட லேஅவுட்டோட வேல்யூவும் வந்து மற்ற லேஅவுட்டோட கம்பேர் பண்ணும்போது ஃபார் பெட்டராக இருக்கும். நம்ம லேஅவுட் வந்து ஒரு ஃபார்ம் லேண்டாகவும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், ஒரு கிளப், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியும் நீங்கள் பிளான் பண்ணலாம் நம்ம லேஅவுட்டில். ஏன்னா இது கம்ப்ளீட்லி வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அப்போ பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் நான் எதை மீன் பண்ணுறேன் சார், பஸ் ரூட்லாம் ரொம்ப தூரமாக இருக்குமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் ஜிஎஸ்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர், அச்சரப்பாக்கம் நடுப்பழனி முருகர் கோயில் ஆர்ச்சிலேருந்து just two point five kilometre junction தான் இரும்புலி. இரும்புலி கார்னருக்கே உங்களுக்கு bus stop, bus facility and share auto facility அவைலபிளாக இருக்குது. ஸோ அங்கேருந்து உங்களுக்கு சைட்டுக்கு not more than five hundred meters walkable distance தான். ஸோ நம்மளோட சைட்டோட ஆர்ச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அங்கே உள்ள ஒரு டுவெண்ட்டி எயிட் ஏக்கர்ஸ்க்கு ஒரு பிரம்மாண்டமான லே அவுட் தான் நம்மளோட லே அவுட்.
மகாஸ்ரீ டவுன்ஷிப் கிரவுன் ஸ்கொயர் உங்களுக்கு உங்களுக்காக பெருமையுடன் வழங்கும் மகாஸ்ரீ டவுன்ஷிப் அவைலபிளாக இருக்குது. அந்த சைட்டை பார்க்குற எந்த கஸ்டமரும் புக் பண்ணாமல் போகிறது இல்லைங்க. ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் ஒரு ரியல் எஸ்டேட் பர்சனாக பார்த்த வரைக்கும் ஒரு பொட்டென்ஷியல் கேஸுன்றது எப்படின்னா, அஞ்சு கஸ்டமருக்கு சைட் விசிட் காட்டினா ஒரு புக்கிங் வரும் ஒரு நல்ல லேஅவுட்டில். இந்த லேஅவுட்டில் நாங்களே பிரமிக்கிறோம். அஞ்சு கஸ்டமருக்கு சைட் விசிட் காட்டினா அதில் குறைஞ்சது மூணு பேர் புக் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த லேஅவுட்டோட வேல்யூவை அவங்களுக்கு ஈஸியாக புரியுது. இதுக்கு காரணம் லேஅவுட் மட்டும் தானா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. எங்களுடைய லீடர்களும் தான். எங்களோட லீடர்கள் அந்த அளவுக்கு அனுபவம் மிகுந்தவர்களாக இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை இன்னும் நல்லா ப்ரீஃப் பண்ணுறாங்க, கஸ்டமருக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த மாதிரி லீடர்கள் மூலமாக தான் எங்களால் ஈஸியாக ரீச் பண்ண முடியுது. அதை தாண்டி எங்களுடைய எம்டி திரு ஷேக் தாவூத் சார், அவர் வந்து எங்களுக்கு ஈஸி ஆக்சசிபிளாக இருக்கார். ஒரு அதாவது ஒரு தலைவன் வந்து கீழே இருக்கிற டவுன்லைன் பீப்புளுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காரோ அந்த அளவுக்கு அந்த தலைமை வந்து சிறப்பாக அமையும், அந்த அணி சிறப்பாக அமையும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான அணியாக தான் நம்மளோட அணி ஷேக் தாவூத் சாருக்கு அடியில் டவுன்லைனில் ஒர்க் பண்ணுற கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டி அணி செயல்பட்டுட்டு இருக்கு. அதுதான் இந்த வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு.